ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு முதல் கேள்வியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு kalappu thirumanam நல்லதா கெட்டதான்னு ஒரு கேள்வி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, ஆமா.
இதுல எனக்கு என்னோட கருத்து என்னன்னா, அதுல இருக்கிற சந்தேகங்களை நான் உங்ககிட்ட கேட்டுறேன்.
ஆ.
இப்ப வந்து நீங்க, நான் உங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்ட ஆரம்பித்ததுல இருந்து இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து ஒரு புராணத்துவ ரீதியா நீங்க எல்லா பிரச்சனைகளையும் நீங்க கிரக அமைப்புகள்ல இருந்து எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்கிற ஒரு முயற்சி எனக்கு தெரியுது.
ம்.
நம்ம வந்து ரிஷி எல்லாருமே இந்திய மக்கள் எல்லா ஜாதியினரும் எல்லா மதத்தினரும் பாத்தீங்கன்னா எல்லாரும் ரிஷி வம்சத்தை சார்ந்தவர்களே அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு.
ம். ம்.
ஆனா நம்ம ஒரு kalappu thirumanam பண்றப்ப சில பேர் அதுக்கு உடன்பட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னா, எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்கள ஆதரிக்காமல் விடுவதனாலா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தர்ப்பணாதிகள் அந்த இதெல்லாம் பண்ணும் போது இவங்களோட கலப்பு இது வந்துட்டான்னா அவங்க சபிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க.
ம். ம். இல்லைங்க, நீங்க ரொம்ப அதிகமான இது சிந்தனை. நீங்க பிராணத்திலேயே இப்ப காசியப்ப முனிவரே கலப்பு மணம் பண்ணி இருக்கிறாரு. நீங்க தேவர்கள் அசுரர்களை திருமணம் பண்ணி இருக்கிறாங்களே, அசுரர்கள் தேவர்களை திருமணம் பண்ணியிருக்காங்களே.
ஆமா, நீங்க புராணம் அது சொல்லியிருந்தீங்க.
இது ஆமா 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 ஆமா. இதுல வந்து மனமே கலப்பு தாங்க. திருமணம் என்பதே கலப்பு தானே, ஆண் பெண் கலப்பு தானே.
ம்.
இதுல வந்து கோத்திரம் அதெல்லாம் வந்து ரெண்டு, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தர்ப்பணங்கள் செய்வது தொடர்பாக ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். என்னுடைய நண்பர் வேறு ஜாதியை சேர்ந்த வேறு குலத்தை சேர்ந்த, நான் இஸ்லாமிய அன்பருக்கே, நான் அப்துல் கலாமுக்கே நான் தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
நல்லது நல்லது.
அன்னை தெரசாவுக்கு தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓ.
அதனால யாருக்கு வேண்டுமென்றாலும் நாம் தர்ப்பணம் செய்ய முடியும், செய்யலாம். இரத்த சம்பந்தம் மட்டும் செய்ய வேண்டும் என்பது அல்ல. இரத்த சம்பந்தத்துக்கு கூடுதல் வலிமை அதிகம். இப்ப நமக்கு நம்மளுடைய தாய் தந்தையரை நினைச்ச உடனே நாம் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்த உடனேயே அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ம். ம்.
ஆனால் மற்றவர்களை நாம் அழைக்கும் போது அவர்கள் நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு சற்று கால நேரம் ஆகும்.
ம்.
அதனால தாராளமா கலப்பு மணத்துக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்கள்லாம் தூக்கி ஓரம் கட்டியிருக்கேன்.
ம். ம்.
இறை இயற்கை என்ன சொல்லுது? நீங்க இந்த பிரபஞ்சத்துல ஒரே ஆண் ஒரே பெண் தான் இருக்கு இப்ப இந்த பூமியில. இப்ப உயிர் தோற்றம் நிகழணும். அந்த நேரத்துல போய் என்ன குலம் என்ன கோத்திரம்னு கேட்டுக்கிட்டு இருப்போமா?
அதெல்லாம் இயற்கைக்கு விரோதமானது. நீங்க பெண் எந்த குலத்துல வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது.
அப்படி இருக்க இல்ல,
நல்லா கேளுங்க. அப்படி
அப்படி இருக்கிறப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, மாமிசம் புசிப்பதனால் நமக்கு பித்ரு தோஷம் வரும்னு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க சார். அப்படி அது எதனால அப்படி மாமிசம் அவங்க கலப்பு பிரம்மஹத்தி தோஷமே வந்துரும்.
பித்ரு தோஷம் மட்டும் இல்ல, பிரம்மகத்தி தோஷம் எல்லாம் இல்ல, ஒண்ணும் இல்லைங்க. மாமிசம்ன்றது இந்த குலம் கிடையாது. எந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், இயற்கைக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு.
ஒருவேளை kalappu thirumanam செஞ்சு இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருந்தாங்கன்னா நல்ல ஒரு இது நடக்குங்கிற இது நம்பலாம்.
நீங்க நீங்க இப்ப எல்லோரையும் குருத்தன்மையாக மாற்ற வேண்டும். நீங்க மனைவியா வரக்கூடிய மனைவியை குருத்தன்மை கொண்ட பெண்ணாக மாற்றி விடுங்கள், அல்லது கணவனை குருத்தன்மை கொண்ட ஆணாக மாற்றி விடுங்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதுக்கெல்லாம் உடன்பட துவங்கி விடுவார். இது படிப்படியாக நிகழும் இந்த மாற்றங்கள். அதனால இது நம்ம அது ஏற்கனவே சொன்னது போல நம்ம ஜாதகத்துல இருக்கு. இதுக்கு நீங்க நம்ம ரொம்ப குழப்பி கொண்டு இதுல நாம வந்து தர்ப்பணம் செய்யும் போது சாபம், எந்த சாபமும் கிடையாதுங்க. ஒரு வழிபாட்டுல சாபம் வருன்ற விஷயங்களே தவறு. அதனால தர்ப்பணம் செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்வார்களா, அதனால அவர்கள் சபிப்பார்களா, அதெல்லாம் நிறைய விஷயங்கள். நீங்க நிறைய விஷய ராமாயண காலத்திலேயே ராமனுக்கே தடை விதிக்கப்பட்டது. சாஸ்திர சம்பிரதாயங்களை கூறி ராமனுக்கே பல நேரங்கள்ல தடை விதிக்கப்பட்ட புராண நிகழ்வெல்லாம் இருக்கு. அதனால அதை பத்தி நாம பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டாம். தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் நாம் தூய்மையாக இருந்தால் நல்ல மனைவி கிடைப்பாள், நல்ல கணவன் கிடைப்பான்.